நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு தவளையை பிடிச்சு தண்ணீரில் போட்டு கொதிக்க வைக்கும் பொழுது தண்ணீருடைய வெப்பம் அதிகமாகும்போது தவளை தன்னோட உடலை அந்த வெப்பநிலைக்கு ஏற்ப மாற்றிக்கொண்டே வரும். வெப்பம் ஏற ஏற தவளை அந்த வெப்பநிலைக்கு ஏற்ப தன் உடலை வெப்பத்துக்கு ஏற்றவாறு மாற்றிக்கொண்டு தண்ணீர் கொதிநிலையை அடையும் போது வெப்பத்தை தாங்க முடியாமல் தவளை பாத்திரத்திலேருந்து வெளியே தாவி குதிக்க முயற்சி செய்யும். ஆனால் எவ்வளோ முயற்சி செய்தாலும் தவளையால் தாவ முடியாது. ஏன்னா அந்த வெப்பத்துக்கு தகுந்த மாதிரி உடல்நிலை மாற்றிக்கொண்டு இருக்கும் பொழுது அதனுடைய உடல் சோர்வடைஞ்சிரும். முதல்லயே ட்ரை பண்ணியிருந்தால் கண்டிப்பாக அது தண்ணியிலேருந்து வெளியே குதித்து தன்னுடைய உயிரை காப்பாற்றிருக்கலாம். ஆனால் நம்மள நிறைய பேர் சுடுதண்ணி தான் அதை கொன்றுச்சு அப்படின்னு நினைப்போம். அப்படி கிடையாது. தவளையினுடைய முயற்சி செய்யாமையே அந்த தவளையை கொன்றிருக்கு. அதுபோல தான் நாம் எல்லாருமே சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து போகிறோம். ஆனால் நாம் எப்போது அனுசரித்து போக வேண்டும், எப்போது அந்த பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டும் என்பதை நிறைய பேர் மறந்துடுறோம். மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பண ரீதியாகவும் மற்றவர்கள் நம்ம தாக்க அல்லது நசுக்க முயற்சிக்கும் போது நாம் சுதாரிக்காமல் போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த தவளைக்கு நேர்ந்த கதி தான் நமக்கு வரும். அதனால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை எப்படி கையாளணும் அப்படின்ற முயற்சியை நம்ம மேற்கொண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அடுத்ததாக myv3adsல இன்றைக்கு உண்டான அப்டேட் என்னென்னா, ஏற்கனவே கிடைச்ச தகவல் தான். நிறைய நபர்கள் இதை ஏற்றுக்கலாம் அல்லது ஏற்க மறுக்கலாம், கேலி கிண்டல் கூட பேசலாம். ஸோ அது ஒரு பக்கம் இருக்கும், அதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா myv3adsல இப்போ அந்த மாதிரியான சூழல் தான் போயிட்டுருக்குது. myv3ads MD அவர்களுடைய பெயில் நாளைக்கு விசாரணைக்கு வரலாம் அல்லது நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமை விசாரணைக்கு வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமைக்குள்ளார எம்டி அவர்கள் வருவார் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் கிடைச்சிருக்கு மக்களே. இது தகவல் தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா myv3adsோட அப்ளிகேஷன் நேற்று இருந்து சரியாக ஒர்க் ஆகலை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லாகின்னு ஆகலை. நிறைய நபர்கள் நேற்று பார்த்துருப்பீங்க, பார்க்காம கூட விட்டுருப்பீங்க. ஸோ சோதனை மேல் சோதனை அப்படின்ற மாதிரி myv3adsோட எம்டியும் வராங்க வராங்க செப்டம்பர் 5க்கு அப்புறம்னு சொல்லி இன்னும் வரவே இல்லை. அது ஒரு பக்கம் வருத்தம். அதே மாதிரி இந்த அப்ளிகேஷனும் அடிக்கடி வாரத்துக்கு ஒரு டைம் அல்லது 15 நாளுக்கு ஒரு டைம் இந்த மாதிரி இஷ்யூஸ் வருது. இன்றைக்கி வந்திருக்கிற இந்த இஷ்யூவுக்கு என்ன காரணம்னு சில நபர்களிடம் விசாரித்தோம். நிறைய நபர்கள் கேட்கலாம், ஜோனல் ஆஃபீஸ் மூடி இருக்குது, டைரக்டர் யாரும் ஃபோன் எடுக்கல, உங்களுக்கு யார் இந்த தகவல் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில அத்தாரிட்டி உறுப்பினர்கள் இருக்காங்க, ஸ்டோர் உறுப்பினர்கள் இருக்காங்க. அவங்கக்கிட்ட விசாரிக்கும் பொழுது அந்த ஐடி டீம்கிட்ட பேசணும் சார், இந்த மாதிரி சாஃப்ட்வேர் இஷ்யூ 3 மணிக்கு மேலே ஒர்க் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதுவும் கிடைச்ச தகவல் தான். நம்புவர்கள் நம்பலாம், நம்பாதவங்க 3 மணிக்கு மேலே வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நிறைய மக்களுக்கு வந்து அதிருப்தியை தான் ஏற்படுத்தும். ஏன்னா வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு வரோம். myv3ads மேலே இருக்கக்கூடிய சில பல நம்பிக்கைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. எப்போ அந்த நம்பிக்கை வந்து மீண்டும் வரும் அப்படின்னு சொன்னால் எம்டி அவர்கள் வெளியில் வரணும், எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு அமௌண்ட்டு போடணும். போட்டால் மட்டும்தான் மக்களுக்கு மீண்டும் myv3ads மேலே ஒரு நம்பிக்கை வரும். இல்லைன்னா கண்டிப்பாக நம்பிக்கை வராது. ஸோ அந்த வகையில் எம்டி அவர்களுடைய வருகை இந்த வாரத்தில் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு சில நபர்கள் வந்து கேப்சாவே அடிக்கிறதில்ல. கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த்தாகவே நிறைய நபர்கள் அடிக்கிறதில்ல. நான் கூட அடிக்காமல் தான் இருந்தேன் 2 ஒரு நாள். சரி, இருந்தாலும் நமக்கு உண்டான வேலையை myv3ads கொடுத்துருக்கு, அது ஏன் அப்படின்றதுனால நானும் ரெகுலராக அடிச்சுக்கிட்டு இருக்கேன். வந்து நிறுவனம் என்ன கொடுக்குறாங்க அப்படின்றத பார்ப்போம். ஏன்னா நம்மளே வந்து நம்பிக்கை இல்லாமல் அடிக்கிறதை விட்டுட்டு அப்படின்னா அப்புறம் நிறுவனம் செயல்படாத மாதிரி போயிடும் அப்படின்றதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் யாரெல்லாம் விருப்பமோ தாராளமாக நீங்கள் கேப்ஸ் அடிக்கலாம். இல்லை சார் எனக்கு அடிச்சிருக்கிற அமௌண்ட் கொடுத்தா போதும், அல்லது நான் பர்ச்சேஸு பண்ணியிருக்கிற அமௌண்ட் கொடுத்தா கூட போதும், அதுக்கப்புறம் கம்பெனியை ரன் பண்ணிட்டு நான் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய நபர்கள் இருப்பீங்க. அது உங்களுடைய விருப்பம். அதே போல் வந்து எம்டி அவர்கள் இவ்வளோ நாள் உள்ளால இருக்கும் பொழுது வெளியில் மக்களினுடைய மனநிலை எப்படி இருக்கும், என்னவாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு மிகப்பெரிய கேள்வி அவருக்குள்ளார இருக்கும். வெளியில் வந்து மக்களுக்கு ஏதாவது நன்மை செய்தால் மட்டுமே அந்த பிரச்சனையெல்லாம் தீர்வுக்கு வரும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு சில நபர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சார் நான் myv3ads மேலே போய் கேஸ் கொடுக்கலான்ட்டு இருக்கேன், இவ்வளோ நாளாக டிலே ஆகுது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உங்களுடைய கேள்வி 100% நியாயமானது. ஆனால் ஆல்ரெடி அவர் மேலே வழக்கு கொடுத்து தான், நிறுவனத்து மேலே வழக்கு கொடுத்து அவர் உள்ளுக்குள்ளார இருக்கார். இப்போ நம்மெல்லாம் போய் வழக்கு கொடுக்கறதுனால போலீஸ் தரப்புலேருந்து என்ன சொல்லுவாங்க, ஆல்ரெடி அவர் உள்ளார தான் இருக்கார், விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம், விசாரித்து பதில் சொல்கிறோம், வழக்கு கோர்ட்டில் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம போய் இப்போ கேஸ் கொடுக்கறதுனால நமக்கு உடனே அமௌண்ட் அவங்க வாங்கி கொடுக்க போகிறது கிடையாது, அதுக்குண்டான தீர்வும் உடனே கிடைக்க போகிறதும் கிடையாது. அதனால் எம்டி அவர்கள் வெளியில் வந்து நிறுவனத்தை எந்த பேசிக்ஸில் நடத்த சொல்கிறாங்க கோர்ட்டு, அல்லது வெளியில் வந்து இப்போ கோர்ட்டெல்லாம் வந்து முடக்கி வச்சிருக்கிற நிறுவனத்தினுடைய சில பல சொத்துக்களை எல்லாத்தையும் எப்படி அவங்க மீட்டெடுக்க போகிறாங்க, அதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்றதெல்லாம் அவர் வெளியில் வந்தால் தான் நமக்கு தெரியும். அதுக்கு இடையில நம்மளுடைய பிரச்சனைகளை பல நபர்களிடம் பேசுகிறதுனாலையோ பேசி சண்டை போடுறதுனாலையோ கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு தீர்வுமே கிடைக்க போகிறது கிடையாது. எம்டி அவர்கள் பெயிலில் வெளியில் வந்து பேமெண்ட் போட்டால் மட்டும்தான் நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் பொறுமை தான் இப்பொழுது நமக்கு இருக்கிற ஒரு சோர்ஸை தவிர பொறுமையிலேருந்து நம்ம செய்யக்கூடிய எந்த செயலும் நம்மளுக்கு நம்ம பிரச்சனையை தீர்க்குமானா கண்டிப்பாக தீர்க்காது. இது எனக்கு தெரிஞ்ச தகவல். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறது, நாம் நிறுவனத்துக்கு சப்போர்ட்டாக இங்கே பேசுகிறோம் அப்படின்னு யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். நாம் பர்ச்சேஸ் பண்ண தொகை நம்மளுக்கு மீண்டும் வரணும். நிறையா உறுப்பினர்கள் சிக்கலான சூழலில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு உண்டான அந்த தீர்வும் சீக்கிரமாக எம்டி அவர்கள் வெளியில் வந்து கொடுத்தா மட்டும்தான். அதுக்காக தான் நாம் நம்மளுடைய செயலை கொஞ்சம் நிறுவனத்துக்கு சப்போர்ட்டாக கொடுப்போம் அப்படின்றத மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக்கிறேன். அதே போல் சட்டம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில நேரங்களில் சில பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வை உடனே கொடுத்துரும். சில பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வை கொஞ்சம் காலதாமதம் எடுத்து தான் கொடுக்கும். இது வந்து சட்டத்தில் நடக்கக்கூடிய சில விஷயங்கள். கோர்ட்டு கேஸ் அப்படின்னு போகிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஒரு சில கேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே வாரத்தில் முடிஞ்சிடும். அதெல்லாம் ஒரு வருஷம் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்ருப்போம். சில கேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷக்கணக்கில் போகும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். அது பார்த்திங்கன்னா ஒரே வாரத்தில் முடிஞ்சிடும். அந்த மாதிரி சட்டத்துக்கு தேவையானது சில நேரங்களில் உண்மையான விஷயங்கள் என்ன, சாட்சிகள் என்ன, டாக்குமெண்ட் என்ன அப்படின்றதெல்லாம் பார்த்து அதற்குண்டான தீர்ப்பை வழங்குவதில் சில நேரங்களில் லேட் ஆகும். அந்த மாதிரி தான் இப்போ myv3adsலும் லேட் ஆகிருக்குது. myv3adsல் கிட்டத்தட்ட 2500 கோடி சம்திங் நிறுவனத்துக்கு உள்ளார வந்திருக்குது. 2100 கோடி சம்திங் வந்து மக்களுக்கு பேமெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. சரி, அதுக்கு உண்டான அந்த டாக்குமெண்ட் எல்லாம் கலெக்ட் பண்ணி எந்த பக்கம் உண்மை இருக்குது, எந்த பக்கம் உண்மை இல்லை, எது சரி எது தவறு அப்படின்றதெல்லாம் அலசி ஆராய்ஞ்சு தீர்ப்பு கொடுக்கறதுக்கு சில காலதாமதம் கண்டிப்பாக ஆகும். அதனால் அதுக்குண்டான அந்த நேரத்தை நம்ம தான் கொடுத்தாகணும். ஏன்னா நம்ம தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம். எம்டி வெளியில் வந்தாலும் நமக்கு உண்டான சில அப்டேட்டை கொடுக்க போகிறாரு. அவர் வெளியில் வருவதற்கு உண்டான கால நேரத்தையும் கோர்ட்டு எடுத்துக்கக்கூடிய அந்த தீர்ப்பு சொல்வதற்கான நேரத்தையும் நம்ம தான் கொடுத்தாகணும். புதிய மக்கள் யாரும் கொடுக்க போகிறது கிடையாது. அதில் இருக்கக்கூடிய myv3ads உறுப்பினர்கள் நாம தான் கொடுக்க போகிறோம். ஸோ அந்த காலம் வந்து இன்னும் கொஞ்ச நாட்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ நீங்களும் அந்த நிலைக்கு வந்து நிறுவனத்துக்கு உண்டான அந்த கால அவகாசத்தை கொடுக்கலாம் அப்படின்றதையும் என்னுடைய கருத்தை சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.